கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது இந்த துயர சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தற்போது கரூர் விவகாரம், கரூர் தேர்தல் சம்பவம் தொடர்பாக 41 பேர் உயிரிழந்தது தொடர்பாக கரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். கிட்டத்தட்ட 5 பிரிவுகளில் இந்த வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. இதில் A1 அந்த தவெகவின் மாவட்ட செயலாளருடைய மதியழகன் மற்றும் அதை இரண்டாவது A2வாக புஸ்ஸி ஆனந்த், அதனை அடுத்து CTR Nirmalkumar மூன்றாவது குற்றவாளியாகவும் இந்த முதல் தகவல் அறிக்கை வெளியிடப்பட்டது. மற்றும் பலரை இந்த வழக்கில் சேர்த்திருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கூடிய முதல் தகவல் அறிக்கையில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது அந்த 3 பேரையும் பிடிப்பதற்காக 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக கரூர் போலீசார் தற்போது தெரிவித்திருக்கின்றனர். தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், CTR Nirmalkumar மதியழகனிடம் கைது செய்வதற்கு தீவிரம் காட்டி வருவதாகவும் மதியழகனை கைது செய்ய நெருங்கிவிட்டதாகவும் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கு. இரவுக்குள் ஆனந்த் மற்றும் நிர்மல்குமாரை கைது செய்து விடுவோம் எனவும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் என்ற முறையிலும் குறிப்பிட்ட நேரத்தில் அனுமதி பெற்ற நேரத்தில் பிரச்சாரத்தை முடிக்கவில்லை என்ற தொடங்கவில்லை என்று உள்ளிட்ட பல்வேறு அடிப்படையில் தனிப்படை போலீசார் தேடி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது இந்த விவகாரம் தொடர்பாக போலீசார் தற்போது தீவிரம் காட்டி வருகின்றனர். இவர்களை யார் முதலில் கைது செய்வார்கள் என்று தற்போது இன்னும் தெரியவில்லை. ஆனால் இந்த இரவுக்குள் ஆனந்தை அல்லது நிர்மல்குமாரி ஆகியோர் கைது செய்து வருவது என்று போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.